இந்த வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள் இதை செயல்படுத்தியிருக்காங்க. 100% ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த வயதினரும் எந்த டிசீஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்தாலும் ஜஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். காலையில் 2 gram, evening before food 2 gram, காலையில் மட்டும் ஒரு எம்டி ஸ்டொமக்கில் செயல்படுத்தி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த 500 விதமான நோய்களை தட்டி தூக்கலாம். கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் எல்லாருக்குமே தெரியும். இந்த 3 பொருட்களுமே நம்ம வீட்டில் இருக்குது. ஸோ இந்த 3க்குமே ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை என்ன ரேஷியோவில் நம்ம சாப்பிட்ணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அளவுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்று ஹீட்டு, ஒன்று அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் கூலிங்கு. ஸோ இது எப்படி மிக்ஸ் பண்ணணும்னா, அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, ஒரு 3 பொருட்கள், நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள். இந்த 3 பொருட்களை நான் சொல்கிற ஒரு ப்ரொப்போர்ஷனேட்டில் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா 500 விதமான நோய்கள், எனக்கு தெரிஞ்சு 500க்கும் மேற்பட்ட நோய்களை தட்டி தூக்கலாம். எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், நம்ம பாட்டிமார்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம். எல்லாருக்குமே தெரியும். இந்த 3 பொருட்களுமே நம்ம வீட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதை எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. எந்தெந்த டிசீஸ் இதுலேருந்து கிளியர் ஆகும் அப்படிங்கிறத சிறப்பாக பார்க்கலாங்க. கருஞ்சீரகம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ளே சொல்லும், சார் அது ஓவர் ஹீட் ஆச்சே சார், அதை சாப்பிட்டிங்கன்னா எப்படி சார் அல்சர்லாம் அதிகமாகிடும் சார், டெவலப் ஆகிடும் சார், பலவிதமான சைடு எஃபெக்ட்லாம் வரும், பாடி கெட்டு போயிடுமே சார் அப்படிங்கிறது நம்ம மனசில் தோணும். கரெக்டு தான், ஓவர் ஹீட்டு தான். அதேமாதிரி வெந்தயம்னு சொன்னோன்னா, சார் அது ரொம்ப குளிர்ச்சி சார், அதை எப்படி சார் நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிற கேள்விகள் நம்ம மனசில் தோணும். நான் என்ன சொல்கிறேன், கன்க்ளூஷன் பார்ட்டில் இது எந்தெந்த ரேஷியோவில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. 60 நாள் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத சொல்லுங்கள். இது என்னுடைய அனுபவ பதிவு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. உடனே ஒரு கேள்வி வரும், சார் இதெல்லாம் யார் யார் சார் சாப்பிட்லாம்? எல்லாருமே சாப்பிட்லாங்க. எந்த ஒரு வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த ப்ரொப்போர்ஷனேட்டில் சாப்பிட்டிங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. சரி சார், இதை சாப்பிட்டா என்னென்ன டிசீஸ் நமக்கு குறையும், அதாவது நோய்கள் நமக்கு இதில் க்யூர் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக்ஸ்னால் என்னங்க, சுகர் நல்ல ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா HbA1c ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், சாப்பிட்டு பாருங்கள், ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுவீங்க. அப்புறம் பிபி, அப்புறம் கொலஸ்ட்ரால்.
எல்டிஎல் டோட்டல் கொலஸ்ட்ராலை சூப்பராக ஒரு அலைன்மெண்ட்டு கொண்டு வரும். ஹார்ட் டிசீஸ், அதாவது இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஓவர் வெயிட்டாக இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் ப்ராப்ளம்ஸு, தைராய்டு இஷ்யூஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா மில்க் ஃபீடர், மில்க் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது குழந்தைக்கு கொடுக்கணுன்னா தாராளமாக இதை சாப்பிட்லாம். அப்புறம் அனீமியா டிசீஸ், ரத்தமே இல்லை சார் உடம்புல, ரொம்ப டல்லாக இருக்குது, பிளட் லாஸ் ஆயிடுச்சு, தாராளமாக சாப்பிட்லாம். Iron deficiency, vitamin deficiency, cancer சூப்பராக அஃபெக்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகிறது, digestion, gastric issue, constipation issue, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா acidic infection, stomach infection, stomach ulcer. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்போட ஒரு இம்யூனி சிஸ்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்கான்ஸ், இன்னர் ஆர்கான்ஸ் நமக்கு தெரியும். Heart, lungs, liver, kidney, spleen, இந்த பார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப க்ளீனாக சுத்தமாக வச்சுருக்கோங்க இந்த 3 பொருட்கள். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த பீரியட் இஷ்யூ வரும், அதை வந்து ரெகுலேட் பண்ணும், ஹேர் லாஸ் கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கின் டிசீஸை ரொம்ப சூப்பராக ஒரு செயல்படுத்தும், ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோவாக இருக்கும். அப்புறம் body pain, nerve disease, infertility issues ரொம்ப முக்கியங்க. அதாவது ஆண்களாகட்டும் சரி பெண்களாகட்டும் சரி, இந்த குழந்தை பிறக்கிறது தள்ளி போகும் இல்லைங்க, அதை வந்து ரீபூஸ்ட் பண்ணும், ஒரு ரீஅலைன் பண்ணும் அந்த இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க பார்த்தீங்கன்னா நைட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 தடவை 5 தடவை அந்த யூரினல் ஒரு இஷ்யூஸ் வரும், அதை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே போகலாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நான் சொல்கிற ரேஷியோவில் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இந்த 3 பொருட்களும் என்ன ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது, எதனால் இத்தனை நோய்களை குணப்படுத்துது அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லைங்க. ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டால் கருஞ்சீரகம், பிளாக் குமின் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதில் என்ன தான் சார் ஸ்பெஷல் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் முக்கியமாக இருக்கிறது என்னென்னாங்க, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்குங்க. இந்த கருஞ்சீரகத்தில் தைமோ குயிலன் அப்படின்னு சொல்லுவாங்க, சூப்பரான ஆன்டி ஆக்சிடென்ட். அது இல்லாமல் மெடிக்கலி ஃபிட்டான ஒரு காம்பனன்ட்ஸ், இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நைஜிலின், மைரிஸ்டின், டர்பென்சியஸ் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலி ஃபிட்டானது நம்ம உடம்புக்கு நல்ல ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் குணங்கள் இந்த கருஞ்சீரகத்தில் இருக்குது. ஓகேங்களா? அதே ஓமத்தில் குமின் சீட்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு காரத்தன்மை, ஒரு கசப்புத்தன்மை, ஒரு நறுமணம் சார்ந்தது. 100% மெடிக்கல் காம்பனன்ட்ஸ் என்ன இருக்குன்னா அந்த தைமோல் இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வெந்தயம், வெந்தயத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. மெயினாக இதில் லிப்பிட்ஸ் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொழுப்பு அமிலங்கள், லிப்பிட்ஸ், அது பார்த்திங்கன்னா இதில் சூப்பராக இருக்குங்க. மெயினாக நம்ம LDL கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதே இந்த வெந்தயம் தான். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா பாஸ்போலிப்பிட்ஸ் இருக்குது, கிளைகோலிப்பிட்ஸ் இருக்குது, லினோலோனிக் லிப்பிட்ஸ் இருக்குது. இந்த மூணு தான் வந்து ஒரு கேம் சேஞ்சராக இருக்குது இதில். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் அடிஷ்னலாக என்ன இருக்குன்னாங்க, இந்த வெந்தயத்தில் நம்ம உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய சேர்மங்கள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பயோ ஆக்டிவ் காம்பனன்ட்ஸ் நிறைய இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மூணுக்குமே ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதை என்ன ரேஷியோவில் நம்ம சாப்பிட்ணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அளவுகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்று ஹீட்டு, ஒன்று அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் கூலிங்கு. ஸோ இது எப்படி மிக்ஸ் பண்ணணும்னா, கருஞ்சீரகம் ஒரு 50 கிராமுங்க, வெந்தயம் ஒரு 250 கிராம் மேட்ச் ஆகிடும். கூலிங்கும் அந்த ஹீட்டும் மேனேஜ் ஆகிடும். ஓமம் ஒரு 100 கிராம். நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க. வெயிலில் வச்சு ட்ரை பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஜாரில் ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்படி சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஜஸ்ட் ஒரு 2 கிராம் எடுத்துகிட்டு ஒரு ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிடுங்க. அதே மாதிரி ஈவினிங் டைமில் பிஃபோர் ஃபுட்டு, இப்போ ஒரு 6 மணி இல்லை 7 மணிக்கு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு 5 மணி 5:30 மணிக்கு 2 கிராம் ஹாட் வாட்டரில் போட்டு குடிச்சிருங்க. ஒரு 60 நாள் செயல்படுத்திட்டு உங்களோட ரிசல்ட் என்னன்னு சொல்லுங்கள். சூப்பராக நான் சொன்ன மாதிரி எத்தனையோ டிசீஸ் சொன்னேன், அத்தனையும் நம்ம கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? மெயினாக சுகருக்கு, நம்ம பாடி பெயினுக்கு, இன்ஃபர்டிலிட்டிக்கு, கேன்சருக்கு, டைஜஷனுக்கு, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூக்கு, ஹேர் லாஸு, ஸ்கின் டிசீஸ்க்கு, நம்மளோட இன்னர் ஆர்கான்ஸ் பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற அத்தனை உறுப்புகளும் அந்த டாக்ஸிக், அந்த கழிவுகள் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கு 100% சொல்யூஷனை கொடுத்துங்க. இந்த வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள் இதை செயல்படுத்தியிருக்காங்க. 100% ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த வயதினரும் எந்த டிசீஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்தாலும் ஜஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். காலையில் 2 gram, evening before food 2 gram, காலையில் மட்டும் ஒரு எம்டி ஸ்டொமக்கில் செயல்படுத்தி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த 500 விதமான நோய்களை தட்டி தூக்கலாம். சிறப்பாக செயல்படுத்திட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான உடல் நலம் சம்பந்தமான ஒரு தலைப்பில் நலமாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.